ட்விட்டர் மாதிரி ரொம்ப ரொம்ப ஆக்டிவா இருக்கிற ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மற்றதுக்கு எல்லாமே எப்படியோ பாலிடிக்ஸ்ல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பிளேஸ் கண்டிப்பா ட்விட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸ் வலைதளம் கன்ஃபார்மா பிடிக்கும் இல்லையா? அந்த பேர் மாற்றம் செய்யப்பட்டதுனால நான் இன்னொரு வாட்டி உங்களுக்கு அதை ரீகால் பண்ணிவிட்டேன். அந்த எக்ஸ் வலைதளம் அப்படிங்கிறது சின்னது இல்லை இல்லையா? எல்லாரும் என்னென்ன அவங்களுடைய மனசுல நினைக்கிறாங்களோ போட்டு தள்ளுறது, அடிச்சு நவுத்துறது அப்படிங்கிறது இருக்கும். இதுல நிறைய அக்கௌண்ட்ஸ் அப்படிங்கிறது இருக்கு. இந்த நிறைய அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்கௌண்ட்ஸ் என்னவா இருக்கு? திராவிடம் எங்களுக்கு மூச்சு, எங்களுக்கு மூச்சே நின்னு போயிடும் திராவிடம் இல்லைனா அப்படிங்கிற அளவுக்கு திராவிட சப்போர்ட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் திமுகவுக்கு அதிக அளவுல இருக்காங்க. இது வந்து என்ன ஆகுது அப்படின்னா, ஓகே இவங்கெல்லாம் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற அக்கௌண்ட்ஸ் பேஜஸ் அப்படியா அப்படின்னு சொல்லி எல்லாருமே கடந்து போயிருக்காங்க. திடீர்னு ட்விட்டர், அதாவது எக்ஸ் வலைதளம் என்ன பண்றாங்க, அவங்கவுங்களுடைய லொகேஷன்ஸ் அப்படிங்கறது ஷேர் பண்றாங்க. They are belong to அப்படின்னு சொல்லி அவங்களுடைய கண்ட்ரீஸ் லைக் இந்தியாவா இருக்கலாம், யூகேவா இருக்கலாம், ஜெர்மனியா இருக்கலாம், சவுதி அரேபியாவா இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய பிளேசஸ். ஓகேவா? ஸோ இவங்களுக்கு சப்போர்ட் பண்ற நபர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த எல்லா நபர்களுடைய லொகேஷன்ஸ் அப்படின்னு வரும்போது ஒருத்தவங்க கூட இந்தியா கிடையாது, எல்லாமே வெளிநாடுகள். இதை பார்த்தோன்னே ஷாக் ஆயிட்டாங்க. சி what is this, இங்க நாங்களாம் எங்களுக்கு உயிரா நினைக்கிறோம், எங்களுடைய உயிர் மூச்சு திராவிடம் இல்லைன்னா எங்களுக்கு உயிரே போச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்க யாருமே இந்தியாவை சார்ந்தவர்கள் கிடையாதா? தமிழ்நாடு மக்கள் கிடையாதா? அப்போ நீங்கெல்லாம் ஃபாரின்ல இருந்து லைக் யாருக்கோ காசெல்லாம் கொடுத்து ரெடி பண்ண மாதிரிலாம் இருக்கு இந்த அக்கௌண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பெரிய சர்ச்சையை ஒரு 2-3 நாளா எல்லாருக்கும் ஏற்படுத்திட்டு இருக்கு. இது என்னடா இது அப்படின்னு சொல்லி எல்லாருமே மண்டையை பிச்சிட்டு இருக்காங்களா? இந்த மாதிரி பல சம்பவங்கள். இது நான் சும்மா ட்ரெய்லர் தான். எக்ஸ் வலைதளத்துல திரும்பவும் தேவையில்லாம ஒரு பதிவை போட்டு மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாட்டிக்கிட்டு ச்சே அப்படின்னு சொல்லி காண்டாயிட்டு இருக்காராம். எல்லாத்த பத்தியும் பேசுவோம். அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது கல்கரி நியூஸ் அண்ட் நான் தீபிகா. மசோதாக்கள் எல்லாமே அமல்படுத்தணும், உடனே உடனே ஆக்ஷன்ஸ் அப்படிங்கிறது எடுக்கணும். நாங்க மசோதாலாம் வந்து தாக்கல் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க அதுக்கெல்லாம் ஆக்ஷன்ஸ் எல்லாம் உடனே பண்ண மாட்டேங்கிறீங்களே, இதெல்லாம் எப்படி அப்படின்னு சொல்லி பல கேள்விகளை ரொம்ப மாதங்களுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு அப்படின்னா மு.க. ஸ்டாலின் அவர்கள் கேட்டிருந்தாரு. சோ இந்த விஷயம் நீங்க பேசுறது சரியில்லை அப்படிங்கறத சுப்ரீம் கோர்ட் தெளிவா சொல்லியிருந்தாங்க. லைக் பிரசிடென்ட் ஆனாலும் கவர்னர் ஆனாலும் அவங்களுக்குன்னு சில கிரைட்டீரியாஸ் இருக்கு, அவங்களுக்குன்னு சில வரைமுறைகள் அப்படிங்கிறது இருக்கு. அவங்கள நீங்க அழுத்தம் கொடுக்க முடியாது. அவங்களுக்கு எப்ப தோணுதோ அவங்க எப்ப செய்யணுமோ அதை அவங்க அப்பதான் செய்வாங்க. அவங்கள அழுத்தம் கொடுக்கறதுக்கு நீங்க யாரு? மத்திய அரசாங்கம் எந்த விதமான, அதாவது இந்த மாநில அரசாங்கமும் எந்த விதமான ஒரு ப்ரெஷர்ஸையும் அவங்க மேல கொடுக்க கூடாது, கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு தெளிவான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுத்திருந்தாங்க. ஸோ இது வந்து முடிஞ்சிருது, அந்த ஸ்டேட்டோட முடிஞ்சிருதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ திரும்பவும் இன்னைக்கு ரொம்ப ரீசெண்டா அவர் என்ன பண்றாரு, தனது எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவை போடுறாரு. மசோதாக்களுக்கு ஆக்ஷன் அவர் கூடிய விரைவில் கவர்னர் ஆனாலும் பிரசிடென்ட் ஆனாலும் அவங்க எடுக்கும் வரை நாங்க ஓய போறது கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு வரையறை, அவங்களுக்குன்னு ஒரு டைம் லைனை கன்ஃபார்மா ஃபிக்ஸ் பண்ணணும். லைக் இது எப்படி அப்படின்னா, இந்த ஒரு வாரத்துக்குள்ள இந்த மசோதாவை பத்தி உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சிரும். இது முடியுமா முடியாதா, இது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது ரிசல்ட் கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த 1 வீக் ஆஃப் டைம் இல்ல 1 month of time, 1 year of time அப்படிங்கிற அந்த வரையறை, அந்த டைம் லைன் அப்படின்னு நீங்க வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு. அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்றாங்க. ஸோ திரும்பவும் அதை நீங்க வர வைக்கிற வரைக்கும் நாங்கெல்லாம் ஓய போறது கிடையாது தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு கெத்தா அவங்க பேசியிருக்காங்க. ஸோ திரும்பவும் நாங்க உங்களுக்கு சொல்றது புரியுதா இல்லையா அப்படிங்கிறதுக்கு அப்புறம் அவங்க பேசவே இல்லை. இந்த விஷயம் என்ன ஆகுது அப்படின்னா, நம்ம அவங்கெல்லாம் வந்து பெரிய பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லும் போது பிரசிடென்ட்டையும் இல்ல கவர்னரையும் நம்ம யாருங்க கொஸ்டின் கேட்கறதுக்கு? நம்மளுக்கு தீர்க்க வேண்டிய பிரச்சனைகள் எக்கச்சக்கமா இருக்கு. இப்போதைக்கு உங்ககிட்ட கொடுத்த ஃபண்டை நீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா நீங்க என்ன பண்ணுவீங்க? எங்கேயாச்சும் மூஞ்சி தூக்கி வச்சுக்க முடியுமா? எவ்வளோ விஷயங்கள் இருக்கு நம்ம பேசி டிஸ்கஸ் பண்றதுக்கு, மக்களுக்கு தேவையான விஷயங்கள் அப்படிங்கிறது. ஏதோ 1 2 3 மசோதாவை போட்டு அதை ஏன் என்ன நீங்க கொடுக்கல கொடுக்கல, உங்களுக்கு ஒரு டைம் லைன் இருக்குன்னு அவங்கள நம்ம சும்மா சும்மா நோண்டி அவங்கள கடுப்பேத்தாதீங்க பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் கூடவே இருக்கிற நபர்கள் கூடயே சுத்துற செவ்வாழை இதெல்லாம் சொல்ல மாட்டியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சோ இது வந்து ஒரு பஞ்சாயத்தா இப்ப என்ன ஆகுது அப்படின்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தீவிரம் அடிச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. கூடவே டிடிவி தினகரன் அவர்களை Annamalai அவர்கள் சந்திச்சிட்டாரு. ஐயோ சந்திச்சிட்டாரா, அப்பா முடிஞ்சு போ. இபிஎஸ் இதுக்கப்புறம் காண்டாவ போறாரு, தெரிக்க போறாரு, டென்ஷன்ல குதிக்க போறாரு. சி ஒய் what, அவர் கல்யாணத்துக்கு போயிருக்காரு, அவரும் கல்யாணத்துக்கு போயிருக்காரு, இதுல ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டாங்க. இதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? இதுதாங்க Annamalai யினுடைய ஆதரவாளர்கள் கேக்குறாங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? ரெண்டு பேரும் பாத்துக்கிட்டாங்க, என்ன ஆயிடுச்சு? அவரு மாநில தலைவரா இருக்கும்போது எங்களுக்கு உங்க கூட இருக்க கூட்டணியில இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி லாஸ்ட் மினிட்ல கழட்டிட்டு ஓடின எடப்பாடியார் அவர்கள் இருக்கும் போதும் எங்களுக்கு சீட்டு கூட நீங்க கொடுக்க வேண்டாம், எங்களுக்கு மோடி அவர்கள் ஜெயிச்சா போதும் அப்படின்னு சொல்லி துணை நின்ற கூட வந்து நின்ன டிடிவி அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் எனக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு மனசுல ஒரு பிளேஸ். ஏன்னா இங்க அவங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுல தீவிரமா இருந்த எனக்காக என்ன நம்பியும் மோடி அவர்களை நம்பியும் உள்ள வந்தவங்க அவங்க ரெண்டு பேர். இன்னைக்கு வேற ஒருத்தவங்க மாநில தலைவரா இருக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்துல இவங்களுடைய உதவிகள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி பல சண்டைகள் வரும்போது எடப்பாடியால அவங்க வெளில போயிட்டாங்க அப்படிங்கிறதுனால என்னால பேசாமலாம் இருக்க முடியாதுல்ல, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நீங்க யோசிக்கிறதுனால செய்ய முடியாது அப்படிங்கிறது தான் Annamalai அவர்களுடைய மைண்ட் வாய்ஸா இருக்கு. சோ எப்படியாவது நம்ம டிடிவி அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் உள்ள கொண்டு வந்துடணும், என்டிஏக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறது அவருடைய ஒரு பெரிய தீமா இருக்கு. சோ எப்படியாவது ட்ரை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க ஒன்றிணைந்த அதிமுகவா மாறணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு சதவீதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி. என்னன்னா இவங்க வந்து அக்செப்ட் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்க வரவங்க எந்த நிபந்தனையும் எங்களுக்கு கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்ல வந்தாலும் முதல்வர் வேட்பாளரா இவர் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஃபர்ஸ்ட் கண்டிஷனா இருக்கும். ஆப்வியஸா யார எடப்பாடியே இருக்கக்கூடாதும்பாங்க. இந்த தலைவலிலாம் நம்மளுக்கு எதுக்கு? அவங்கள உள்ள விட்டா தானே பிரச்சனை. நம்ம தனி காட்டு ராஜாவா நம்ம இருந்துப்போம், நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத டிஸ்ட்ராக்ஷன்ஸ் டிசாஸ்டர்ஸ்லாம், ஹாப்பியா இருந்துருவோம் அப்படிங்கிறது எடப்பாடி அவர்களின் கணக்கு. சோ உள்ள சேர்த்துக்கிறதோ சேர்த்துக்காம இருக்கிறதோ அவருடைய விருப்பம், புரியுதா? ஆனா ஆனா என்டிஏக்குள்ள அவங்க வரக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கான ரைட்ஸ் எதுவும் உங்களுக்கு கிடையாது. அவங்க வரலாம், எப்ப வேணா போலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட விருப்பமா மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கறத Annamalai ரொம்ப கிளாரிட்டியா டிசைட் பண்ணி வச்சிருக்காரு. ஆஸ் லைக் அமித்ஷா ஆகட்டும், மோடி ஆகட்டும், எல்லாருமே இதை தெளிவுபட அவர்கிட்ட இபிஎஸ் கிட்ட பேசிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. பட் இது எப்படி போகும் அப்படிங்கிறது தெரியல. ஸோ அவங்க நார்மலா மீட் பண்ணி பேசிக்கிட்டா கூட இந்த அதிமுகல பிரச்சனை வர்றதுக்கு காரணம் Annamalai, காரணம் Annamalai அப்படின்னு சொல்லி அவரை மட்டும் தான் போட்டு விளாசினாங்க. சோ இப்ப Annamalai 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 அப்படின்னு சொல்லி Annamalai திட்டுறாங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு ஹைப் கிடைக்குது. திட்டுறவங்களுக்கு புதுசு புதுசா அதிமுகவுல பதவி கிடைக்குது. உண்மையா தான் சொல்றேன். வசந்த் லக்ஷ்மணன் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நபர் எப்பவுமே ஒரு 4-5 பதிவு போடுறாரு ஒரு நாளைக்கு அப்படின்னா 4 பதிவு Annamalai அவர்களை அப்படியே திட்டுறது அப்படிங்கிறதா தான் இருக்கும். ஒரு 10 போடுறாருன்னா ஒரு 7-8 அவரை திட்டுறதா தான் இருக்கும். ஸோ இதே மாதிரி தான் அவருடைய வலைதளத்துல எப்பவுமே வரும். ஸோ அந்த நபருக்கு இப்போ பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவுல joint secretary IT and social media for south Chennai அப்படிங்கிற இந்த டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இவரை நியமிச்சிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நல்ல பொறுப்பு. இந்த பொறுப்புல என்னை நியமிச்ச எடப்பாடியாருக்கு ரொம்ப பெரிய ஒரு நன்றி, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நம்ம தைரியமா ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணா நம்மளுக்கான சக்சஸ் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய வசனங்கள் எல்லாத்தையுமே இவர் எழுதியிருந்தாரு. பட் இவருடைய பின்புலன் அப்படின்னு பார்த்தா Annamalai ரோஸ்ட் பண்ணியிருக்கிறாரு, அதுக்காக தான் இவருக்கு இந்த மாதிரி பதவி. அப்ப Annamalai ரோஸ்ட் பண்ணா நம்மளுக்கும் பதவியா அப்படிங்கிற அளவுக்கு எல்லாரும் யோசிக்கிறாங்களாமா. ரோஸ்ட் பண்ணா என்ன இருக்கு, ஒரு நியாயம் அப்படின்னு சொல்லி நிக்கிற மனுஷன் வந்து Annamalai. அவரை நம்ம பேசுறோம் திட்டுறோம் அப்படின்னா எதுக்கு திட்டுறோம் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்குல்ல. அட்லீஸ்ட் நான் திட்டுறேன் அப்படின்னாலும் பாக்குற உங்களுக்கு எப்படி இருக்கும், அவர் கரெக்டா தானே பண்றாரு, இது எதுக்கு திட்டிட்டு இருக்கு இந்த பொண்ணு அப்படின்னு தான் தோணும் இல்ல. அவர் கரெக்டா பேசும்போது அவர் கரெக்டா பேசியிருக்காருல்லன்னு சொல்லும் போது எனக்கு மெஜாரிட்டி இந்த 100 பேருமே எனக்கு சப்போர்ட் தான் பண்ணுவீங்க. ஆமா கரெக்டா தான் அவர் பேசியிருக்காரு, இந்த பொண்ணு கரெக்டா சொல்லுதுன்னு. அவர் சொன்னதை நான் வேற மாதிரி மாத்தி நான் பேசுறேன்னு வச்சுக்கோங்க, இந்த 100 பேருல என்னை எல்லாரும் திட்டுவீங்களா மாட்டீங்களா? கரெக்டு தானே? திட்டுறவங்களை பிடிக்காதவங்க என்ன பண்றாங்க, அவரை திட்டுறதுனால சந்தோஷப்பட்டு ஹாப்பியா இருந்துக்கிறாங்க. இந்த ஸ்டேட்டுக்கு அதெல்லாம் அப்படிதான் போயிட்டு இருக்கு. சோ அதிமுக பாஜக இந்த ரெண்டு கூட்டணி இருக்காங்கல்ல, இவங்க ரெண்டு பேருமே கூட்டணி தர்மம் அப்படிங்கிறத கரெக்டா சரியா கடைபிடிக்கணும். இந்த கூட்டணியாலதான் பல பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி சில நபர்கள் அதிமுகவை திட்டுறாங்க அப்படிங்கும்போது பாஜகவினர் கூப்பிட்டு கண்டிக்கிறாங்க. சோ பாஜகவில் இருக்கிற முக்கிய நபர்களை திட்டுறாங்க, கலாய்க்கிறாங்க அப்படிங்கும்போது அதே கூட்டணி தர்மத்தை அதிமுக ஏன் கடைபிடிக்க தவறுறாங்க அப்படிங்கிற கேள்வி முன் வந்திருக்கு. இதுக்கு எடப்பாடியார் என்ன பதில் சொல்லுவாரு அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். கூடவே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நம்ம விட்டுறவே கூடாது. அவர் சொல்றது சான்ஸ்கிரிட் அப்படிங்கிறது ஒரு டெட் லாங்குவேஜ், லைக் அது வந்து ஒரு செத்த மொழி. அந்த மொழிக்கு இத்தனை லட்சம் இத்தனை கோடி ஃபண்டை வந்து நீங்க ஒதுக்கிறீங்க அப்படின்னா தமிழ் மொழிங்க, எங்களுடைய மொழிக்கு நீங்க என்னங்க பண்றீங்க அப்படிங்கிற கேள்வியை அவர் கேட்டார். இதுக்கு Annamalai செம்ம காட்டமா கொசு, டெங்கு, மலேரியா, அதுக்கப்புறம் வந்து RSS, BJP, NDA இந்த மாதிரியான விஷயங்கள் மட்டும்தான் அவருக்கு தெரியுமே தவிர சப்ஜெக்டிவான ஒரு நாலேஜ் அப்படிங்கிறது கொஞ்சம் கூட உதயநிதிக்கு கிடையவே கிடையாது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அவர் எப்படிதான் டெபுட்டி சிஎம் பொசிஷன்ல உட்கார்ந்துருக்காருன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி நல்லா கலாய்ச்சி விட்டாரு. ஸோ இது வந்து உலக அளவுல ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுச்சு. இவர் என்னப்பா இவர் பீகார்ல தேவையில்லாம வந்து ஹிந்துயிசம் தப்பா பேசுனதுனால ஒரு பெரிய அளவுல ஒரு அடி வாங்குச்சு, இவராலதான் முக்கால் ரீசன் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. இந்த நேரத்துல சமஸ்கிருதம் அங்க அதுலதான் வந்து தெய்வ வழிபாடுகள் அப்படிங்கறதெல்லாம் சாமிக்கு வந்து இந்த பூஜைகள்லாம் செய்யறாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து சமஸ்கிருத மொழிதான் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நேரத்துல அதை நம்ம எந்த மொழியையும் நம்ம அது அந்த ஒரு மொழிக்குன்னு ஸ்பெசிஃபிக்கான பீப்புள்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க நம்புறாங்கல்ல, அப்ப நம்ம அந்த மொழி நல்லா இல்ல, அது வந்து ஒரு செத்த மொழின்னு சொல்றோம்னா அது எல்லாரையும் சேர்ந்து அஃபெக்ட் பண்ணுமா இல்லையா, புரிஞ்சுக்கணும் தானே. அவங்கள நம்ம ஏன் கஷ்டப்படுத்தணும், அந்த மொழியை நம்ம ஏன் கஷ்டப்படுத்தணும்? நம்மளோட மொழியை யாராவது ஏதாவது சொன்னா நம்மளுக்கு எவ்வளவு கோவம் வரும், சுர்ருன்னு வருமா வராதா? ஏன் மொழிடாது அப்படின்னு சொல்லி நம்ம போவோமா மாட்டோமா? அப்ப அடுத்தவங்களுடைய மொழியை ஏன் நம்ம குறை சொல்லணும்? மனுஷங்களை சொல்றீங்க, மொழியை கூடவா, அது என்னங்க பண்ணுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இன்னும் என்னெல்லாம் பேசலாம் அப்படின்னா நிறைய இருக்கு, பட் நோ டைம். இந்த வீடியோவே ரொம்ப பெருசா போயிருக்கும், எவ்வளவு நேரம் போச்சுன்னு தெரியல. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த ஆல் இஷ்யூஸ் பத்தி அப்படிங்கிறத? அண்ட் ஓவரால் இவ்வளோ நேரம் பார்த்துருக்கீங்க, அந்த வீடியோ லாஸ்ட் எண்ட் வரைக்கும் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எனக்காக ஏதாவது ஒரு ரிவ்யூவை போட்டுட்டு, லைக் எப்படி இருந்துச்சு இந்த வீடியோஸ் அப்படிங்கிறத போட்டுட்டு என்னுடைய பேரை மறக்காம கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்க. பேர் தெரியும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கலாம் எவ்வளோ பேருக்கு தெரியுதுன்னு. அண்ட் நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.